Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. சதி எந்த வேளையில் எப்படி வேணாலும் நடக்கும். எம்ஜிஆர் வந்து கோயில்களில் சாமி கும்பிட்ற மாதிரியோ, கோயிலில் வச்சு தாலி கட்டுறது மாதிரியோ, சாமி ஆடுறது மாதிரியோ காட்சிகள்லாம் எம்ஜிஆர் வைக்க மாட்டார். எம்ஜிஆர் நடித்ததும் கிடையாது. ஆனால் கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எம்ஜிஆரை ஒரு புராண பாத்திரத்தில் வந்து நடிக்க வச்சிடணும், ஒரு சாமி வேஷத்தில் நடிக்க வச்சிடணும் அப்படின்னு சிலர் முயற்சி செஞ்சாங்க. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் தந்தை பெரியாரின் தலைமாணாக்கனான பேரறிஞர் anna அவர்களை தலைவராக கொண்டு வழிவந்தவர். தந்தை பெரியாரே தலைவர் என்று சொல்லி தான் கட்சி துவங்கிய பொழுது கூட ஒரு தனி நாற்காலி போட்டு அந்த நாற்காலிக்கு மரியாதை செய்து கூட்டத்தில் பேசுவார். அப்படிப்பட்ட தலைவனிடம் தொண்டனாக இருந்த எம்ஜிஆர் அவர்களை புராண படத்துகளுக்கு உள்ளே கொண்டு வரணும், கடவுள் வேஷத்தில் நடிக்க வைக்கணும்னு சொல்லி ஒரு கும்பல் முயற்சித்தது. அது வேற ஒன்றும் இல்லை, வழக்கம் போல் தேச பிதாக்கள், தேசியவாதிகள் அவங்கெல்லாம் செஞ்சு பண்ணாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இந்த கொண்ட பின்னாடியே ஆடும். ரொம்ப ஒரு பிரச்சனை பெருசாக வருதுன்னா அதிலிருந்து ஒரு பிரச்சனையை புதுசாக கிளப்பி அதில் இருக்கக்கூடிய மாநில பிரச்சனை இன்றைக்கி சீமா செய்கிறான் இல்லையா, vijay செய்கிறான் இல்லையா, அன்னைக்கு ம.பொ.சி வகையறாக்கள், நாம் தமிழர், சிப்பா ஆதித்தனார் வகையறாக்கள் அந்த செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து அண்ணாவோட தத்துவத்தில், அண்ணாவோட கொள்கையில், தந்தை பெரியாரோட நாத்திய கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய எம்ஜிஆரை ஒரு படத்தில் நடிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது என்ன நடந்ததுங்கிறத சொல்கிறேன். அதுக்கு எம்ஜிஆர் எப்படி பதில் கொடுத்தாருங்கிறத பார்த்தீங்கன்னா, நீங்கள் கனவுல கூட இந்த மாதிரி ஒரு சீனை நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க. இதை யூனிவர்சில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். அதை நான் அந்த எம்ஜிஆர் கொடுத்த பதிலடி படத்தில் ஒன்று கொடுத்தாரு, அதிர்ந்து போயிருவீங்க. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு முதல் முறையாக நீங்கள் யூனிவர்சிட்டியில் கேட்பீங்க. சொல்கிறேன் இந்த இந்த ம.பொ.சி இருக்கார் இல்லையா, அது வந்து குதர்க்கவாதிகள், தமிழ் இனத்திற்கு விரோதமாக. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, இந்திய எதிர்ப்பு போராட்டம்னா இவங்க ஒரு நிலை எடுப்பாங்க, பெரியார் ஒரு நிலை எடுத்தோன்னா இவங்க ஒரு நிலை எடுப்பாங்க. இவங்கெல்லாம் ராஜ கோபால ஆச்சாரியோட கொடுக்குகள் துடுக்குகள். அப்படி என்ன செய்வாங்க, பார்ப்பனியத்தோட அடி வருடிகள். அவங்க அப்படியெல்லாம் இருந்தாங்க. அரசியலில் எதிர்முரணாக இருந்தார். ஆனால் தந்தை பெரியார் வழியில் தந்தை பெரியாரால் பெயர் பெற்ற சிவாஜி கணேசன் வீழ்ந்துட்டார். சிவாஜிக்கு சிவாஜிங்கிற பட்டத்தை கொடுத்ததே தந்தை பெரியார் தான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவர்களுக்கு ஒரு இடைச்செய்தியாக வச்சுக்கோங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மையும் அந்த உறுதி நிலைப்பாடும் கிடையாது. அதை உடைக்கிறதுக்கு இவங்க தந்திரமாக என்ன செய்கிறாங்கன்னா இலக்கியத்தின் பால் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஒரு நாடக நடிகர், அவருக்கு இலக்கியம் ரொம்ப பிடிக்கும். லைவில் நாடகம் நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அவர் திரைத்துறையில் வெற்றி பெற்று சூப்பர் ஸ்டாராக உச்சபட்ச நட்சத்திரமாக மாறிவிட்டதுனால அவர் கீழே போய் போக முடியலை. ஒரு பிரம்மாண்டமான பேச்சாளர்கள் இருப்பாங்க. இன்றைக்கி ஆன்மீகத்தில் சுகிசிவம் பேசுகிறார் இல்லையா, எங்கேயாவது காஞ்சி சங்கராச்சாரி பேசி கேட்டிருக்கீங்களா?
பெரிய மடத்தலைவர். கோயம்புத்தூரில் ஒருத்தன் ஜக்கி டான்ஸ் ஆடுவான் இல்லையா, அவன் பேச்சு எங்கேயா கேட்டிருக்கிறீங்களா? ஆனால் சுகிசிவம் அற்புதமாக ஆன்மீக உரையாற்றுவார். ரெண்டுக்கு உண்டான வித்தியாசத்தை பார்த்துக்கணும். அது உள்ளே போன செய்திகள் உள்ளே போனாலும் நீங்களாம் நடுங்கி போயிடுவீங்க. அவ்வளோ பெரிய செய்திகள். மடம், அந்த மடத்தின் தலைவர்கள், அதைத்தான் மடத்தலைவர்கள் என்று சொல்லுவார்கள். அதை விட தூக்கி குப்பையில் போடுங்க வைங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவுகள் வேணும். அப்போது இவர் வந்து திருக்குறளை பற்றி பேசுவதைப் போல் புராணங்களில், தமிழ் புராணங்களில் இருக்கக்கூடிய கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய இலக்கிய செழுமைகளை பேசுவதைப் போல் சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய மணிமேகலையை பற்றி, கோவலனை பற்றி, கண்ணகியை பற்றி, அந்த நகர் மாண்புகளை பற்றி வர்ணனை பண்ணியிருப்பார்ல இளங்கோவடிகள். அதை பற்றி பேசுகிறதுல நாடக நடிகராக இருக்கக்கூடிய எம்ஜிஆருக்கு அந்த ஒரு தாக்கம் இருந்தது. ஒரு பெரிய இன்னைக்கு மாதிரி யூடியூப்போ இன்னைக்கு மாதிரி கேசட்டுகளோ அப்படி தரமாக கேட்க முடியாது, பதிவு செய்ய முடியாது. ஒருத்தவங்களோட பேச்சை லைவில் கேட்குறதுக்கு உண்டானது இருக்கு இல்லையா, அப்போ வாய்ப்பு இல்லை. ம.பொ.சி நல்லா பேசக்கூடிய நல்ல மனிதர், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இலக்கியத்தை பேச ஜீவா அற்புதமான பேச்சாளர். ஏன் நம்ம வ உ சி மிகச்சிறந்த பேச்சாளர், முத்துராமலிங்கத்தேவர் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் அவங்கெல்லாம். அதுதான் மக்கள் அவங்க பின்னாடியெல்லாம் இருந்தாங்க. அப்போ தலைவர்கள் இருக்கவங்கெல்லாம் பேச்சை கேட்கணுன்னா நான் கேட்டிருக்கிறேன். நான் கூட சிவகாசியில் ஒரு கூட்டத்தில் ஒரு தலைவர் பேசும்போது இன்னொரு தலைவர் காருக்குள்ளே உட்காந்து கேட்டதை நான் பார்த்துருக்கிறேன். நடந்திருக்கு, இன்றைக்கும் நடக்கும். இப்போது லைவில் எல்லாமே தொலைக்காட்சிகள் வந்து விட்டதா அதெல்லாம் மாறிடுச்சு வச்சிருச்சு. இப்போ என்ன செய்கிறார் எம்ஜிஆர், மாப்போசியோட பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்கிறார். அவருடைய பேச்சில் மாப்போசியே எழுதியதை சொல்கிறேன். நம்ம வந்து சும்மா கற்பனையாக நம்ம வந்து சொல்லல. கிளைமாக்ஸில் எம்ஜிஆர் கொடுத்த பதிலடி தான் பயங்கரமாக இருக்கும். அதை திரைப்படத்தில் சொன்னார். என்னை யார் ஏமாற்ற முடியாதுடா, உங்கள் பேச்சை கேட்க வந்தேன், பேச்சை பேச்சோடு நிறுத்திக்கோ. வடிவேலு சொன்ன மாதிரி தான். இங்கே வந்து மணியெல்லாம் ஆட்டக்கூடாது, வீட்டுக்குள்ளே வரைக்கும் வந்து பாய் விரிச்செல்லாம் படுக்கூட, கிளம்பு கிளம்புன்னு அனுப்பி விட்ட கதை கடைசியில் சொல்கிறேன் பாருங்க. கதி கலைஞரும் திருவள்ளுவரும் இளங்கோவடிகள்ங்கிற தலைப்பில் பேசுகிறாரு. அப்போ கூட்டம் எம்ஜிஆர் வந்ததுன்னு சொன்ன உடனே பயங்கரமான கூட்டம், ஆரவாரம்லாம் நடந்த உடனே இவர் இவர் பாணியிலே சொல்லணும்னா, நடிகை நட்சத்திரம் கலந்து கொண்ட கூட்டம் ஆதலால் அவருடைய பாமர ரசிகர்கள் கலந்துக்கணும், வார்த்தையை கவனிக்கணும், பாமர ரசிகர்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டிருந்தனர். அவர்கள் தங்கள் நட்சத்திர நடிகரின் பேச்சை கேட்கவே ஆர்வமாக இருந்தனர். அது என்ன பாமர ரசிகர்? அப்போ சிவாஜிக்கு எல்லாம் கோடீஸ்வரன் எல்லாம் வரிசையில் வந்து முண்டி கவுண்டரில் வந்து டிக்கெட் எடுத்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தானா? ஆ, உன் பேச்சை கேட்குறதுக்கு என்ன இங்கேருந்து எல்லாம் ஃபுல்லாக பெரிய பெரிய கோடீஸ்வரன் காரில் கொண்டு வந்து வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருந்தேன். அதனால பாமர ரசிகர்கள். அதனால தான் உங்களை விளக்கமாற தூத்து தள்ளி அந்த ஓரத்தில் வச்சுருந்தாங்க. பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டவர்கள்.
எம்ஜிஆரின் பாடல்கள் திரைப்பட பாடல்கள் என்பது பிரச்சார பாடல்களாக இருந்தது. எளிய மக்களோட ஒரு பொழுதுபோக்கு சாதனமாக மட்டுமல்ல, அவர்களை நெறிப்படுத்தும் வார்த்தைகள் அதில் இருந்தது. அது ரொம்ப முக்கியமானது, மறந்துடக்கூடாது இதுகளில் வந்து. அதனால் இவங்க வந்து அப்படி பாமர ரசிகர்களாக இருந்தாங்களா? அடுத்த வரி பாருங்க, எம்ஜிஆர் மேலே மேடையில் ஏறுறாரு. நான் இலக்கிய உரை கேட்க வந்திருக்கிறேன், தோழர்கள் அமைதியாக இருக்கணும்னு. கூட்டம் கப்சிப். சொன்ன இல்லையா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னை மவுண்ட் ரோட்டில் இப்போ நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு பேர் பலியானதுக்கு வந்து எல்லாரும் எம்ஜிஆரையும் வைகோ அவர்களையும் தான் பேசினாங்க. வைகோ ஒரு கட்சியில் தொண்டர் படையை எப்படி நடத்தினார், எப்படி மக்களை ஐம்பதாயிரம் மக்கள் திரண்டிருக்க கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்தினார், எல்லா தொலைக்காட்சியிலும் உலகம் முழுவதும் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ போன வாரம்லாம். அதே போன வாரம் எம்ஜிஆர் பேசிய ஒரு பேச்சு, நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் முதலில் பெண்களும் குழந்தைகளும் வெளியேறுங்கள், ஆண்களிடம் ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வேண்டியிருக்கு. பெண்களும் குழந்தைகளும் வெளியேறிட்டாங்க. எல்லாரும் போயிட்டாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு ஆண்களும் வெளியேறுங்கள். உடனே ஏன்னு எல்லாம் சத்தம் கேட்கும்போது பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பாக வெளியேற வேண்டும், நீங்களும் பாதுகாப்பாக இருக்கணும், ஏனால் உங்கள் வீட்டிலும் உங்கள் பெண்களும் குழந்தைகளும் காத்து கொண்டிருப்பார்கள் உங்களுக்காக அப்படின்னு சொன்ன ஒரு உச்சபட்ச மனிதநேயமிக்க ஒரு தலைவராக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். சும்மா நடிகர் நடிகர்லாம் அப்படி தூக்கி போட்டு போயிட முடியாது. அப்படி ஒன்றும் ஒரு கூத்தாடியெல்லாம் கொண்டு வந்து காலமெல்லாம் சாகிற வரைக்கும் தலைவனாக வச்செல்லாம் பார்க்குற அளவுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை. அதை தெரிஞ்சு திருப்பியும் நான் சொல்கிறேன் அதை. சரி, இப்போ எம்ஜிஆர் மேடையில் ஏறி அவர் சொன்ன உடனே கூட்டம் கப்சிப் ஒன்றரை மணி நேரம். அவங்க என்ன பாமர ரசிகர்களா? அவர்களுக்கு யாரை எங்கே வைக்க வேண்டும் என்று தெரியும். அதனால தான் கரெக்டாக வச்சு கரெக்டாக செட்டில் பண்ணி அனுப்புனாங்க. ஒன்றை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சாங்க. நான் மாப்போசியை தான் சொல்கிறேன், என்ன மதிப்பு குறையாக பேசுகிறேன்னு சொல்லி நினைக்க வேண்டாம், உரிமையில் சொல்கிறேன்னு கூட வச்சுக்கோ. ரொம்ப பிடிச்சவங்களை ரொம்ப திட்டுவோம் இல்லையா, அப்படி கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம தமிழ் இனத்தை சேர்ந்தவன் தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சொல்லிக்கலாம். பேசுகிறாரு பேசுகிறாரு பேசுகிறாரு. நாடக கலையின் குருவாக இருக்கக்கூடிய சங்கரதாஸ் சுவாமிகளை திட்டி பேசுகிறான். எம்ஜிஆருக்கு ஒரு மாதிரி சங்கடமாகி போச்சு. என்னடா இப்படி பேசுகிறாப்லையே, நாடகத்தோட கலையிலிருந்து நாடகத்திலேருந்து வந்தவர்கள் நாடகத்தில் வச்சு இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கணும்னு நினச்சேன், இருந்தாலும் இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்கிறாரு, நான் இப்படி பேசுகிறத பற்றி யாரும் தப்பாக நினச்சிக்கிடக்கூடாது. கோவலனை பற்றி அந்த என்ன சொல்கிறாருன்னா, சங்கரதாசன் கோவலன் நாடகத்தை பற்றி அவர் எழுதின முறை சரியில்லை, அதனால் நான் கண்டிக்கிறேன்னு. சரி, முடிஞ்சிட்டு போச்சு. இப்போ என்ன பண்ணார்னா, நேராக வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கூட்டு போயிட்டார். அற்புதமான உரை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போனார். கூட்டு போன உடனே மாப்போசியே சொல்லுகிறார், அவங்களுக்கு வந்து நல்ல இலக்கிய தரமான உங்களுடைய உரையும் கேட்டேன், அழகாக இருந்தது. வீட்டுக்கு வந்து நான் முதல் முறையாக உங்கள் வீட்டில் விருந்து உண்கிறேன். வயிற்றுக்கும் விருந்து கொடுத்து செவிக்கும் விருந்து கொடுத்தீர்கள் என்று ம.பொ.சி ஒரு கொக்கியை போடுதாப்புல. என்ன தெரியுமா, இப்படி அழகாக பேசியிருக்கீங்களே எல்லாம் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோவலன் வேஷம் போடலாம்ல, சிலப்பதிகாரத்தில் இருக்க ஒரு கேரக்டரை வந்து நீங்கள் அப்படியே அழகாக இல்லை அப்படி நான் கந்த புராணம் மாதிரி இப்படி கடவுள் வேஷத்தில் ஏதாவது ஒன்று நடிக்கலாம்ல, எவ்வளோ அழகாக இருப்பீங்க தெரியுமா, உங்களுடைய தோற்றம் எப்படி தெரியுமா? எம்ஜிஆர் சொன்னார், நீங்களும் தான் பார்க்க மீசையெல்லாம் முறுக்கி அழகாக இருக்கீங்க, நீங்கள் நடித்தா நான் நடிக்கிறேங்கிறார். ஐயா நான் குள்ளமால இருப்பேன், நான்லாம் நடிக்கலாம் முடியாதே, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுவோம், அப்போ நீங்கள் நடிக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருக்கு ஒரு கேரக்டர் சொல்கிறாங்க. என்ன கேரக்டர் தெரியுமா? பாண்டியன் மீசை வந்து நான் என்னுடைய படத்தில் என்னுடைய தோற்றத்தை நான் ஒருபோதும் கலைக்க மாட்டேன், மீசையை நான் ஒருபோதும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது யார் சொல்கிறார்? நாவலர் அவ்வை டி கே சண்முகம் சொல்கிறாரு. அப்போ பாண்டிய மன்னனாக நடிங்க, நக்கல் பாருங்க அப்படின்னு. இந்த சூழலெல்லாம் முடியுது. புராண படங்களிலேயோ கடவுள் வேடத்திலேயோ நான் ஒருபோதும் நடிக்க முடியாது என்கின்ற அவங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டு அன்னைக்கு நைட் ஒரு பாட்டு எழுத சொல்கிறாரு எம்ஜிஆர். திரைப்படத்தில் ஒரு பாட்டு வருது, இவங்களுக்கு பதில் ஒரு பாட்டாக வைக்கணும், இதுதான் கிளைமாக்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது என்ன பாட்டு சொல்ல சொன்னான் தெரியுமா? இந்த மாதிரி நான் ஒரு கொள்கை கூடாரத்தில் வளர்ந்தவன், அந்த கொள்கையை பற்றி தான் நான் மக்களுக்கு சொல்லுவேன். நான் புராணங்கள் இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், கடவுள் வேஷம்லாம் போட மாட்டேன், இந்த கருத்து இருக்கணும், அதுக்கு நான் என்ன மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே சொல்கிறேன். அதுக்கு தான் அவர் என்ன எழுதினார் தெரியுமா? தம்பி, காஞ்சியிலே நான் படித்தேன் நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. தம்பி, காஞ்சியிலே நான் படித்தேன் நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. காஞ்சினா யாரு? காஞ்சி தலைவன். காஞ்சி தலைவன் யாரு? காஞ்சியிலே பிறந்த தமிழ்தாயின் தலைமகன் பேரறிஞர் anna. நீ என்னை சீட்டை விடு பாக்கியா, நீ என்னை ஏமாத்த பாக்கியா, நீ பாண்டியனா நடி, பல்லவனா நடி, களப்பிரனா நடி, இலக்கியத்தில் அழகாறு இதுகள் இருக்கு, இந்த வேலையெல்லாம் போய் வேற எங்கேயும் பாம்பாட்டுங்க அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவருடைய பாணியில் படத்தில் ஒரு பாட்டு வைத்து அந்த காட்சியை முன்ன பின்ன வைத்து அவர் படித்தது தான் காஞ்சியிலே நான் படித்தேன் நேற்று, தம்பி நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. அந்த பாடல் கதி கலங்கி போய் பிச்சு ஓடுனவன் தான் திருப்பி எம்ஜிஆர் பக்கமே தலை காட்டவில்லை என்பதுதான் வரலாறு. தான் ஏற்றுக்கொண்ட தலைவனை, தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு கடைசி வரை நம்பகத்தன்மையோடு இருந்தவர் ஒருத்தரை யார் மாற்றினார்கள் என்பது வரலாறு பதிவு செய்து உள்ளது. அவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதை வரலாறு வைத்துள்ளது. இவரை எந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்க வேண்டுமோ அப்படியும் வரலாறு வைத்தது. நன்றி, வணக்கம் தோழர்கள்.